கன்னி ராசிக்காரர்கள் கஷ்டப்படுவது ஏன்? அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் 4 பாதம், சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக யாரையாவது சார்ந்து வாழ வேண்டியிருக்கின்றது. அதுவும் மேச லக்கணமாக பிறந்துவிட்டால் சொல்லவே வேண்டியதில்லை. அண்ணனையோ தம்பியையோ சகோதரனையோ சார்ந்து வாழ வேண்டிய காலம், அல்லது பிள்ளைகள் தகப்பனுக்கு சோறு போடாத காலம், ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்திலோ அல்லது முதியோர் இல்லத்திலோ நாம் வாழக்கூடிய நிலையை உருவாக்குகின்றது. மகன் பல கோடி சம்பாதிக்கின்றான், தகப்பனுக்கு ஒரு வாய் சோறு போடுவதில்லை, தாய்க்கு ஒரு சின்ன துணி கூட எடுத்து கொடுப்பதில்லை. இதற்கு காரணம் ஊட்டி வளர்த்ததா, இல்லது பிறக்கும் போது நாம் கொடுத்த அந்த விதை சரியாக இல்லையா, நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் ஏன் பாதிக்கப்படுகிறது என்று பார்த்தால், கன்னி என்பது பெண். அங்கே கன்னி என்னும் சொல்லுகின்ற வார்த்தை உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு பெண் அங்கே இருந்து ஜனனமாகி அவள் இளம் வயதிலே மரிக்கின்றாள், மரணம் அடைகின்றாள். அவளை பெண் தெய்வமாக வீட்டிலே வைத்து வழிபாடு வருவார்கள். அதுவே கன்னி தெய்வம் என்று பெயர். கன்னியிலே அதுவும் ராகு அமர்ந்திருந்தால் கொடூரமாக இருக்கும். கேது அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அவப்பெயர் வந்து கொண்டே இருக்கும். தற்சமயம் கோச்சார நிலவரப்படி கன்னியிலே ராகு அமர்ந்திருக்கின்றார். அப்பொழுது இப்பொழுது பிறக்கும் குழந்தைகள், இந்த 18 மாத காலத்தில் பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் இந்த சாபத்தை வாங்கி பிறக்கின்றதா என்று யோசிக்க வைக்கும். இதற்கு ஒரே வழி, வீட்டின் முன்னால் ஒரு அழகான கத்தாழை, நாகக்கத்தாழை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கத்தாழையை வைத்து நட்டு வைத்தோ தொட்டியில் வைத்தோ தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த வேகமெல்லாம் குறைந்து உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கிறது என்று உங்கள் மனச்சாட்சி எப்பொழுது சொல்லுகின்றதோ அப்பொழுது ஒரு ஏழைக்கு, ஒரு ஏழை பெண்ணுக்கு திருமாங்கல்யம் செய்வதற்கு உதவி செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த கத்தாழையும் கொண்டு தண்ணீரில் விட்டு விடுங்கள், சாபம் விலகும்.